Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். ஆடி ஸ்டார்ட் ஆக போகுது. ஆடினாலே நமக்கு எல்லாருக்கும் கொண்டாட்டம் தான். அம்பாள் உபாசகி யார் இருந்தாலும் ஆடினாலே செம்ம ஜாலி தான். ஏன்னா அவ்வளோ ஃபங்க்ஷன், அவ்வளோ விரதம், அவ்வளோ பூஜைகள் இல்லை. ஸோ ஆடியில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் யூஸ்வலாக நாங்கள் இங்கே என்ன பண்ணுவோம் அப்படி மட்டும் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு வழக்கம் இருக்குது இல்லையா? முதல் ஆடி அன்னைக்கு நாங்கள் அம்பாளுக்கு ஏதான ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு பால் பாயசமோ ஏதோ ஒன்று அவளுக்கு பிடிச்சதா, சக்கரை பொங்கல், பானகம் கலந்து வைக்கிறது அவ்வளோ விசேஷம். பானகம் எப்படி செய்யலாம்? வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லத்தை கரைச்சி ஒரு சொட்டு, கொஞ்சம் சொட்டு லெமன் ஜூஸ் போட்டு, கொஞ்சம் சுக்கு பொடி, கொஞ்சம் ஏலக்காய், இதெல்லாம் போட்டு அழகாக அம்பாளுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம உட்கொள்ளலாம். பானகம் கரைக்கும் போதே நம்ம என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா, என் கஷ்டங்கள் எல்லாம் அம்பாள் கரைச்சிட்டான்னு நினச்சிட்டே அந்த வெல்லத்தை கரைக்கலாமா? அவ்வளோ விசேஷம் அம்பாளுக்குன்னு எங்களுக்கு எங்கள் குருநாதர் சொல்லி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி நீங்களும் முதல் ஆடி முதலுக்கு பானகம் கலந்து வச்சு ப்ரேயர் பண்ணலாம். அதை தாண்டி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு நெய்வேத்தியம் செய்யலாம். இதுதான் அதுதான் இல்லை, கோயிலுக்கு போகலாம், கையால் பூ, நம்ம கையால் பூ கட்டி போடலாம், நம்ம கையால் எலுமிச்சம்பழ மாலை கட்டி போடலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் விசேஷமாக ஒன்று வருது, ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா இதில் ரெண்டு கதை சொல்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, அன்னைக்கு ஆண்டாள் ஜெயந்தி, ஆண்டாள் பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஆண்டாளை அன்னைக்கு போற்றுவதும், ஆண்டாள் துதி பாடுவதும், ஆண்டாளுக்கான சில பூஜைகள் செய்வதும் இதெல்லாம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அன்னைக்கு பரமேஸ்வரியோட வளகாப்பு செய்யக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நிறைய அம்பாள் கோயிலில் வளையல் மாலையாக கட்டி போடுவாங்க, வளையல் வாங்கி தருவாங்க. ஸோ வளையலில் வந்து பந்தல் போடுறது அந்த மாதிரி ஒரு, ஏன்னா அம்பாள் ப்ரெக்னென்சி இல்லை, நம்மளே நம்ம குழந்தைய எவ்வளோ சந்தோஷமாக வர வைக்கிறோம். அப்போ அம்பாள் வந்து அம்பாளை எப்படி அவள் வயிற்றுல இருந்து தானே நம்ம எல்லாரும் வந்திருக்கோம், அவளுடைய இதுதானே நம்ம எல்லாருக்கும் இருக்குது, உலகத்துக்கே தாய் இல்லையா? அப்போ அதை எவ்வளோ அழகாக கொண்டாடணும். அதனால மனசு ஹாப்பியாக அவளுடைய வளகாப்பு கொண்டாடணும். ஸோ அதுக்கு மெயினாக குழந்தை வரம் கேட்குறவங்க, குழந்தைக்காக எதிர்பார்க்குறவங்க, கல்யாணம் புதுசாக ஆகியிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க வளையல் மாலை கட்டி போடலாம். அது ரொம்ப விசேஷம் அம்பாளுக்கு. நிறைய விதத்தில் வளையல் மாலை கட்டலாம். ஏன் நான் கற்றுக்கிட்ட விதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு கயிறு எடுத்துக்கோங்க, வளையல் எடுத்துக்கோங்க. இந்த வளையலை இந்த கயிறுக்குள்ளே இப்படி விட்டு நார்மலாக ஒரு முடிச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி 2 முடிச்சு போட்டுக்கோங்க. 2 முடிச்சு இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்ட பிறகு இந்த வளையல் இப்படி ஒத்தையாக இருக்கு இல்லையா, இப்போது இந்த சின்ன துண்டு வயரை ஒன்றும் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுடணும். இந்த நீட்டமாக பெருசாக இருக்கிற கயிறை இப்படி வச்சு இப்படி மடிச்சுக்கணும். இப்படி வச்சு இப்படி மடித்து இந்த கட்டை விரல்ல இப்படி பிடிச்சிட்டு இப்படி இப்படி ஒரு லூப் மாதிரி ஒன்று வந்துடும். அப்போது இன்னொரு வளையல் எடுத்து அந்த வளையலுக்குள்ளே இந்த லூப்பை விட்டுட்டு இந்த பெரிய கயிறு இருக்கு இல்லையா, இதை இந்த வளையல் மேலே போட்டு இப்படி ஒரு முடிச்சாக இழுத்துக்கலாம். இப்போது லூப் வந்துடுமா, இது முன்னாடி பின்னாடி இழுத்து அழகாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இன்னொரு லூப் ஒன்று தயாராகிடுச்சு. அதே மாதிரி இந்த வளையல் எடுக்கணும், டெஸ்ட் பண்ணணும் அது உடஞ்சிருக்கான்னு. இல்லை நல்லா வளையல்னா இந்த லூப்பை இந்த வளையலுக்குள்ளே விட்டு அதுக்கு மேலே இந்த பெரிய கயிறு போட்டு அழகாக இன்னொரு லூப் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் இப்படி இழுத்து சின்னதாக்கிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு வளையல் வைக்கிறோம், இந்த லூப்புக்குள்ளே விடுறோம், இப்படி முடிச்ச மாதிரி இழுக்கிறோம். ஏன் இந்த மெத்தடுனா, நீங்கள் வளையல் சாற்றிய பிறகு என்ன பண்ணலான்னு, இது ஆக்சுவலாக பார்த்தா கிட்ட கிட்டக்கா நெருக்கமாக அழகாக இருக்கும். மிச்ச வளையலெல்லாம் போடும்போது உங்களுக்கு வந்து அப்படியே பல்ட்டிலாம் அடிக்கும், வளையல் சுற்றி சுற்றி வரும். அப்படியே சமமாக ஒரே சீராக அழகாக இருக்கும். அதே மாதிரி இதை கழட்டும் போதும் ஒன்று ஒன்றா எடுக்க தேவையில்லை, ஒரு கயிறு பிடிச்சி இழுத்தா எல்லாம் பல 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 பலன்னு உதிர்ந்துரும். ஸோ இப்படி போடுறோம், இப்படி இழுக்கிறோம், இதை அட்ஜஸ்ட் பண்ணுறோம், திரும்ப அதை எடுத்து உள்ளே வைக்கிறோம், இப்படி போடுறோம், இப்படி இழுக்கிறோம். கொஞ்சம் நெருக்கமாக நல்லா கெட்டிமாக நிற்கும். இப்போ அம்பாளுக்கு சாற்றிய பிறகு இந்த வளையலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன்று கோயிலே கொடுத்துட்றேன் அப்படின்னாலும் ஓகே, இல்லை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்க புடத்துக்கெலாம் போட்டிருக்கீங்க அப்படின்னா இதை வீட்டுக்கு வரும் பெண்களுக்கு வச்சு கொடுங்க. ஆடி மாதம் எவ்ரி சுக்கிரவாரம் யாராவது வீட்டில் பெண்கள் வந்தாங்கன்னா அம்பாளாக கருதி அவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் பிட்டோ இல்லை எதுவுமே இல்லைன்னா கூட ஒரு வெத்தலை பாக்கோ வச்சு அவங்களுக்கு மரியாதை கொடுங்க, ஒரு பூ வச்சு கொடுங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு 101 ரூபாய் வச்சு கொடுங்க. எந்த உருவத்தில் அம்பாள் வருவான்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் ஸோ இந்த மாதிரி அழகாக இப்படி கட்டிட்டு இப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே நெருக்கமாக அழகாக ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆயிக்காமல் இப்படி அழகாக நிற்கும். இப்படி சாத்தும் போது கூட தனி தனி தனியாக அழகாக இருக்கும். அப்படி இங்கே சுற்றிக்கிறது அங்கே சுற்றிக்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது. அத்தனை அழகாக வந்து நிற்கும். இப்போ இது நீங்கள் கழட்டணுன்னா இப்போ இங்கே லாஸ்ட்டில் என்ன பண்ணுங்கள், இங்கே முடிக்கும் போது இப்படி ஒரு முடிச்சு போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அந்த முடிச்சை அவுத்துட்டு இந்த நீட்டமாக இருக்கிற கயிறு அப்படியே இழுத்தாலே போதும், எல்லாம் பல பலன்னு கொட்டிடும் வந்து பாருங்கள். ஸோ அவுக்கிறதும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வச்சு கொடுத்துக்கலாம் நீங்கள்.